அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் S M ACADEMY T N. நம்ம அகாடமியில் எஸ்ஐக்காக கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே கொடுப்போம். இப்போ என்னென்ன வீடியோஸ் கொடுப்போம்னா Tamil, English, maths, science, social, current affairs, G K, psychology சொல்லி எல்லா வீடியோவுமே கொடுப்போம். நம்ம எஸ்எம் அகாடமியோட ஸ்பெஷல் என்னென்னா ஸ்கூல் புக்ஸை வச்சு மட்டும்தான் நம்ம கிளாஸஸ் எடுப்போம். உங்களுக்கு படிக்கிறதுக்கூடிய மெட்டீரியல் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொஞ்சமாக கொடுப்போமே தவிர மற்றபடி கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸை வச்சு மட்டும்தான் நடத்துவோம். அதனால் நம்ம கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ண வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்கூல் புக்ஸை கையில் வச்சுட்டு கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸ்கூல் புக்ஸ் இல்லாதவங்க ஸ்கூல் புக்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணுமோ அதுக்கான லிங்க்கு கொடுக்குறோம். நீங்கள் அந்த லிங்க்கு லிங்கில் டச் பண்ணி நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நூற்றி நாற்பது கொஸ்டினில் நூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் எப்படி எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு எஸ்ஐக்கு எவ்வளோ வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஐம்பத்தி மூணு வேகன்சி வந்து பேக்லாக் வேகன்சியை கொடுத்துருக்குறாங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேகன்சி எதுவுமே வந்தது கிடையாது. இனிமேல் இந்த மாதிரி வேகன்சிலாம் வருமானு தெரியாது. அதனால் கொடுத்துருக்க வேகன்சியை நம்ம நல்லா யூஸ் பண்ணணும். எல்லாருமே நல்லா படிங்க. இப்போ நம்ம நூற்றி நாற்பது கொஸ்டினுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் எப்படி எடுக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்ட் ஏலேருந்து நமக்கு எண்பது கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அப்புறம் பார்ட் பிலேருந்து அறுபது கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. டோட்டலாக நூற்றி நாற்பது கொஸ்டின்ஸு. எக்ஸாம் எவ்வளோ மணி நேரம்னா ரெண்டரை மணி நேரம் எக்ஸாமு. ரெண்டரை மணி நேரம் டைம் வந்து நல்ல டைமு. இதில் வந்து நல்லா டைமிங் இருக்கும். நீங்கள் அவசரப்பட்டு எதுவுமே ஷேர் பண்ணிவிட்டு தப்பு பண்ண வேண்டாம். அதனால் ரெண்டரை மணி நேரம் நல்லா யூஸ் பண்ணலாம், பொறுமையாகவே அட்டன் பண்ணலாம். அதனால் அவசரப்பட்டு நீங்கள் எதுவுமே வேகமாக எழுத முடிக்கணும் வேகமாக முடிக்கணும்னு சொல்லி தப்பு விட்றாதீங்க. இப்போ பார்ட் ஏல ஃபிசிக்ஸ்லேருந்து பத்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த பத்து கொஸ்டின்ஸ் எதுலேருந்து வரும்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் மட்டும்தான் கேட்பாங்க. லெவன்த்து டுவெல்த்து போகாது. அதனால் தைரியமாக சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் மட்டுமே படிங்க. நல்லா படிங்க. ஈஸியாக பத்து மார்க் எடுக்கலாம். கொஸ்டின்ஸ் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதே மாதிரி கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரியில் அஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அஞ்சு கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்கன்ட்டு கம்மியாக படிக்காதீங்க. இந்த அஞ்சு கொஸ்டின்ஸ் ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இதுவும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் மட்டும்தான் கேட்குறாங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு கொஸ்டின் வராது. அப்போது நம்ம ஃபிசிக்ஸில் படிக்கிற மாதிரியே கெமிஸ்ட்ரிக்கும் படித்தோம்னா கண்டிப்பாக பதினஞ்சு கொஸ்டின்ஸ் இதில் எடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து பதினஞ்சு கொஸ்டினுமே சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. கஷ்டப்பட்டு அட்டன் பண்ணுற மாதிரி எதுவுமே இருக்காது. கிரிட்டிக்கலாக எதுவுமே இருக்காது. நீங்கள் ஈஸியாகவே எழுதுகிற மாதிரி தான் இருக்கும்.
இப்போது நீங்கள் பயாலஜின்னு வரும்போது கண்டிப்பாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து போகணும் பயாலஜியில். அதில் பாட்னி சுவாலஜின்னு ரெண்டு இருக்குது. பாட்னியில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்க வேண்டாம். ஆனால் சுவாலஜியில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கண்டிப்பாக படிக்கணும். அதில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் என்ன ஒன்று படிக்கணும்னா ப்ளஸ் ஒனில் ஒரு மூணு பாடம் இருக்குது, ப்ளஸ் டூவில் ஒரு மூணு பாடம் இருக்குது. இந்த மூணு பாடம் ப்ளஸ் ஒன்னில் மூணு பாடம், ப்ளஸ் டூவில் மூணு பாடம், மொத்தம் ஆறு பாடம் படித்தா போதும். நம்ம வந்து பதினஞ்சு மார்க் வந்து எடுத்துடலாம். மொத்தமாக சயின்ஸ்லேருந்து முப்பது கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த முப்பது கொஸ்டின் கரெக்டாக அட்டன் பண்ணுறது தான் இருக்குது. அதனால் இந்த முப்பது கொஸ்டின் கரெக்டாக அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா பயாலஜிலேருந்து கேட்கக்கூடிய கொஸ்டின் மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருக்கும். அதையுமே நம்ம சிலபஸ் வைஸு ஒரு ஆறு பாடம் படிச்சிட்டோம்னா பயாலஜியும் கிளியர் பண்ணிடலாம். இப்போது அடுத்து பார்ட் ஏல சோஷியல் பார்ட்டை பார்க்கலாம். சோஷியலில் என்ன கேட்குறாங்கன்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த பஸ் இந்த பத்து கொஸ்டின் எதுலேருந்து வரும்னா சிக்ஸ்த்லேருந்து டென்த்து வரைக்கும் ஒரு ஏழு கொஸ்டின்ட்ட வரும். அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு மூணு கொஸ்டின் வரும். லெவன்த்து டுவெல்த்தில் லெவன்த்து புக்கிலேருந்து பாக்ஸ் கொஸ்டின் வரும். டுவெல்த்து புக்கில் வந்து ஐஎன்எம்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஐஎன்எம்லேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம். லெவன்த்து கொஸ்டினில் லெவன்த்து புக்கில் இருந்து பாக்ஸ் கொஸ்டின் மட்டும் வரும். டுவெல்த்தில் ஐஎன்எம் வரும். அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் சயின்ஸு, அதாவது அரசியலமைப்பு. அரசியலமைப்பு வந்து பத்து கொஸ்டின். இதுதான் ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸாக கேட்பாங்க. பத்து கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்க மாட்டாங்க, பத்துலேருந்து பன்னெண்டு கொஸ்டின்ஸ் வரைக்கும் கேட்பாங்க. ஏன்னா போன வருஷம் பன்னெண்டு கொஸ்டின்ஸ்க்கு மேலே கேட்டிருந்தாங்க. அதனால் பாலிட்டியில் ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணலாம். பன்னெண்டு கொஸ்டின்ஸ்க்கு மேலே தான் வரும். ஏன்னா இதில் டென்த்து வரைக்கும் மட்டும் தான் கேட்குறாங்க. அந்த டென்த்தில் எது படிக்கலாம்னா நைன்த்து டென்த்து பாலிட்டியில் வந்து நல்லா படிங்க. நைன்த்து டென்த்து படித்தாலே எட்டு கொஸ்டின் வரைக்கும் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுறது நைன்த்து டென்த்து மட்டும் பாலிட்டியில் படிங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் ஜாக்ரஃபி, புவியியல். புவியியலில் பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த பத்து கொஸ்டின் டென்த்துக்குள்ளேருந்து மட்டும்தான் வரும். நீங்கள் ப்ளஸ் ஒன் படிக்க போகிறோம், ப்ளஸ் டூ படிக்க போகிறலாம் போகவே போகாதீங்க. பாலிட்டி ஜாக்ரஃபி பொறுத்த அளவுக்கு டென்த்து வரையோட நிப்பாட்டிக்குவாங்க. ஜாக்ரஃபியில் எது முக்கியமான பாடம்னா டென்த்தில் முக்கியம். டென்த்தில் ஒரு அஞ்சு பாடம் இருக்கும், அந்த அஞ்சு பாடம் முக்கியம். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்தில் உள்ளது எல்லாமே முக்கியம். டென்த்தில் அந்த அஞ்சு பாடம் தான் இருக்கும், அந்த அஞ்சு பாடம் கம்ப்ளீட்டாக படிங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் ஃபுல்லாகவே படிக்கணும். மீதி எல்லாமே அந்த சிலபஸ் வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அதை மட்டும் படித்தா போதும். Last economics. இந்த எக்கனாமிக்ஸ்லேருந்து அஞ்சு கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஆனால் கொஸ்டின் இருக்கிற இடம் வந்து லெவன்த்தில் இருக்குது. லெவன்த்தில் லாஸ்ட் ஒரு அஞ்சு பாடம் இருக்குது. அந்த அஞ்சு பாடத்தில் ஒரு பாடத்துக்கு நூறு கொஸ்டின்ஸ் வச்சிங்கன்னா அஞ்சு பாடத்துக்குன்னா ஐநூறு கொஸ்டின்ஸ் ஆச்சு. அதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் மொத்தமே முந்நூறு கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் வரலாம். அந்த முந்நூறு கொஸ்டின்லேருந்து ரெண்டு கொஸ்டின் வரலாம். அதனால் அந்த நீங்கள் லெவன்த்து தான் முக்கியம்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் படிக்காமல் போயிடாதீங்க. அதுலேருந்து கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் தான் லெவன்த்தில் உள்ள அந்த அஞ்சு யூனிட்லேருந்து கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். இதையும் தாண்டி இன்னும் போகணுன்னா டுவெல்த்தில் ஒரு அஞ்சு பாடம் இருக்குது. டுவெல்த்தில் ஒரு பாடத்துக்கு ஐம்பது கொஸ்டின் அளவுக்கு படித்தாலே போதும், ரொம்ப படிக்க வேண்டாம். டுவெல்த்தில் எப்படின்னா கரெக்டாக இப்போ ஃபஸ்ட் யூனிட் இப்போ படிக்கிறீங்கன்னா அதில் ஒரு ஐம்பது கொஸ்டின் போதும். செலக்டடாக ஒரு ஐம்பது கொஸ்டின் மட்டும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா பேங்கிங் பற்றினது, அதுக்கடுத்து வரி பற்றினது, இந்த கொஸ்டின் படிச்சிருந்தாலே போதும். அதுக்கப்புறம் டேக்ஸு இந்த மாதிரிலாம் வரும். அதனால் எக்கனாமிக்ஸில் அந்த அஞ்சு கொஸ்டின் அது போதும். அது படித்தாலே கண்டிப்பாக அந்த அஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். டோட்டலாக முப்பத்தஞ்சு கொஸ்டின் இதில் வருது சோசியல் பார்ட்டில் மட்டுமே. அப்போ இதிலிருந்து சயின்ஸ் சோசியலேருந்து மொத்தம் அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வருது. அதுக்கப்புறம் இப்போ கரண்ட் அஃபேர்ஸை பற்றி பார்க்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ்னு வந்தோடனே எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, மூணு மாதம் படித்தா போதுமா, ஆறு மாதம் படித்தா போதுமா, ஒம்பது மாதம் படித்தா போதுமா, பன்னெண்டு மாதம் படித்தா போதுமான்ட்டு கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் எந்த மாதம்னு யாரும் இப்போ தெரியாது. எந்த மாதம் படிக்கணும்னு கன்ஃபியூஸ்லேயே தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். அதனால் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் எந்த மாதம் வரைக்கும் படிக்கணும்னா கண்டிப்பாக ஒரு பதிமூணு மாதம் வரைக்கும் படிங்க கரண்ட் அஃபேர்ஸுக்கு. அது எந்த பதிமூணு மாதம்னா, இப்போ எக்ஸாம் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஆகஸ்ட் மாதம் வச்சுருக்காங்க. எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆகஸ்ட் மாதம் வச்சுருக்காங்கன்னா அப்போது நம்ம வந்து இந்த டைமும் அதே மாதிரி எதிர்பார்க்கலாம். இந்த டைமும் அதே மாதிரி ஆகஸ்ட் மாதமே எதிர்பார்க்கலாம். அதனால் ஜனவரியிலிருந்து படித்தா கூட உங்களுக்கு எட்டு மாதம் வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். ஜனவரிலேருந்து படிச்சிருந்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிலேருந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு எட்டு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சே ஆகணும். ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கரண்ட் அஃபேர்ஸ் வந்தது எப்படின்னா அதுக்கு முந்தின வருஷத்துல தான் கேட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த ஆகஸ்டில் எக்ஸாம் இந்த ஆகஸ்டில் எக்ஸாம் வந்துச்சுன்னா போன ஆகஸ்ட் மாதம் அல்லது ஜூலை மாதம் வந்து படிக்கணும். அல்லது கண்டிப்பாக போன ஆகஸ்ட்லேருந்து இந்த ஆகஸ்ட் வரைக்கும் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அப்படின்னா பதிமூணு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. இந்த பதிமூணு மாதம் கரண்ட் அஃபேர்ஸில் போன ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு பத்து கொஸ்டின் கண்டிப்பாக அட்டன் பண்ணிடலாம். மீதி இருக்கிற அந்த அஞ்சு கொஸ்டின் எதுலேருந்து வருதுன்னா, நம்ம இப்போ பார்த்தோமே சயின்ஸ்லேருந்து, சயின்ஸு சோசியல் அப்படின்னா அதுலேருந்து ஜிகே எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதில் முக்கியமான ஜிகே எந்த ஜிகேலாம் இருக்குதோ அது மட்டும்தான் அந்த அஞ்சு கொஸ்டின் கொடுக்குறாங்க.
அதனால் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு பத்து கொஸ்டின் வரைக்கும் தான் கேட்பாங்க. இனிமேல் வந்தோன்னா கரண்ட் அஃபேர் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் கரண்ட் அஃபேர்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு பதிமூணு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக படிச்சிருங்க. ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஒரு மாதத்துக்கு நூறு கொஸ்டின் படித்தாலே போதும். இப்போ நம்ம அகாடமியில் ஒரு மாதத்துக்கு நூற்றம்பது கரண்ட் அஃபேர் வந்து கொடுப்போம். அதனால் கரண்ட் அஃபேர் வேணும்னு சொல்கிறவங்க கீழே கரண்ட் அஃபேர்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் ஒரு மாதத்துக்கு நூற்றம்பது கொஸ்டின் படித்தாலே போதும். நமக்கு வந்து பதிமூணு மாதத்துக்குன்னா நமக்கு ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கொஸ்டின் கிட்ட வந்துடும். அதனால் அதை மட்டும் படித்தாலே போதும். பத்து கொஸ்டின் கம்பல்சரி எடுக்கலாம். அந்த அஞ்சு கொஸ்டின் வந்து நம்ம சயின்ஸ் சோசியல் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நல்லா படிக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து இந்த ஜிகே வந்து அட்டன் பண்ண முடியும். அஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். அதனால் கரண்ட் அஃபேர் படிக்கிறவங்க இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர் தான் பெரிய ரோல் பண்ணும். அடுத்து பார்ட் பி பற்றி பார்க்கலாம். பார்ட் பியில் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் ஸ்கில் கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்லேருந்து ஒரு பத்து கொஸ்டின், இங்கிலீஷ்லேருந்து ஒரு பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. இதில் தமிழுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின் பேப்பர், அதுக்கப்புறம் T N U S R B கொடுத்துருக்கிற மாடல் கொஸ்டின் பேப்பர். இந்த முப்பது கொஸ்டின் பேப்பரில் பா முப்பது கொஸ்டின்ஸ்லேயும் என்ன கேட்டிருக்காங்களோ அதை மட்டுமே எடுத்து நம்ம கொடுப்போம். அதை மட்டுமே எடுத்து கொடுத்ததில் இப்போ ஒரு பத்து கொஸ்டின் பத்து டாபிக் மட்டும்தான் இருக்குது. அந்த பத்து டாபிக்கு வந்து படிச்சினாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பத்து கொஸ்டின் கிடச்சிரும். இதுக்காக ஸ்கூல் ஸ்கூல் புக்கு எல்லாமே சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும்லாம் படிக்கணும்னு அவசியமே கிடையாது. கொஞ்சமாக படித்தாலே போதும். ஏன்னா அவ்வளோதான் அவங்க இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட சிலபஸ்லேருந்தே நம்ம வந்து படித்தாலே போதும், நம்ம கண்டிப்பாக வந்து பத்து மார்க் எடுத்துடலாம். இங்கிலீஷுக்கு இங்கிலீஷ் கண்டிப்பாக நம்ம வந்து மேக்ஸிமம் இங்கிலீஷ் வந்து படிக்க மாட்டோம் நம்ம பசங்கள்லாம். அதனால் இப்போ இங்கிலீஷை வந்து கண்டிப்பாக படிங்க. இங்கிலீஷில் மொத்தம் பதினஞ்சு டாபிக்ஸ் இருக்குது. இங்கிலீஷில் ஒரு ஏழு டாபிக் கிராமர் பாருங்கள். மீதி உள்ள எட்டு டாபிக் வந்து வொக்காபுலரி பாருங்கள். இந்த பதினஞ்சு டாப்பிக்ல இருந்து தா தான் வரும், இதை தாண்டி வரவே வராது. பத்து கொஸ்டின் அதில் தான் வரும். அதனால் படிக்கக்கூடியவங்க இங்கிலீஷை ஒமிட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமானாலும் படிச்சிருங்க. டெய்லி ஒரு ஒன் ஹவர்னாலும் படித்தா கூட போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இருந்து படித்தா கூட கடைசி நேரத்தில் கொஞ்சம் ஸ்பீடாக படிக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இங்கிலீஷை இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. லாஸ்ட் நேரத்தில் படிச்சுக்கிறேன் லாஸ்ட் நேரத்தில் படிச்சுக்கிறேன்னு வச்சுட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த இங்கிலீஷ் அப்படியே தான் இருக்கும். அதனால் இங்கிலீஷை நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும்.
அடுத்து சைக்காலஜி கொஸ்டின். இந்த சைக்காலஜி கொஸ்டினில் மென்டல் அபிலிட்டி வந்து உங்களுக்கு வந்து பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. மென்டல் அபிலிட்டின்னா மேக்ஸ் கொஸ்டின் தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது அந்த மேக்ஸ் கொஸ்டினில் என்ன கேட்பாங்கன்னா, அதில் ஒரு எட்டு டாபிக் எட்டு டாபிக்னா நம்ம குரூப் ஃபோரில் சிலபஸில் மேக்ஸ் கொடுத்துருக்காங்களே அதே மேக்ஸ் தான் வரும். குரூப் ஃபோர் சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன மேக்ஸ் சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதே தான் வரும். கொஸ்டின் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப பெருசாலாம் யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு வருஷம் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு சிம்பிளாக கேட்டிருக்காங்களோ அந்தளவுக்கு தான் இந்த வருஷமும் சிம்பிளாக தான் கேட்பாங்க. நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் மட்டும் விடாமல் இருந்தாலே போதும், கண்டிப்பாக எல்லாம் ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கடுத்து லாஜிக்கல் அனாலிசிஸ். லாஜிக்கல் அனாலிசிஸில் என்ன வரும்னா, மேக்ஸிமம் இந்த படம் வச்சு வர்றது, அதுக்கப்புறம் எத்தனை முக்கோணம் வரும், எத்தனை சதுரம் வரும், அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். அப்புறம் எத்தனை வட்டம் வரும், அதுக்கடுத்து இந்த படத்துக்கு அடுத்து இந்த படம் என்ன வரும், அல்லது ஒரு இதில் கொடுத்துட்டு ஒரு கட்டம் அந்த மாதிரி கொடுத்துட்டு அதில் எத்தனை கோட் இருக்குது அந்த மாதிரி தான் கேட்பாங்க. டிராயிங் வச்சு வர்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே லாஜிக்கல் அனாலிசிஸில் வரும். அதுக்கப்புறம் நியூமெரிக்கல் அனாலிசிஸ், இதில் வந்து நம்பர்ஸ் வச்சு வர்றது, கோடிங், டிகோடிங், அதுக்கப்புறம் கேலண்டர், கிளாக்கு, இந்த மாதிரி சம் எல்லாமே நியூமெரிக்கல் அனாலிசிஸில் வரும். எல்லாமே பேசிக்காக தாங்க இருக்குங்க, ரொம்பலாம் கொஸ்டின் லென்த்தாக இருக்காதுங்க. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக படிக்கலாம். கேர்லெஸ் மிஸ்டேக் மட்டும் சைக்காலஜி பொறுத்தளவுக்கு வந்துடக்கூடாது. அது மட்டும் வராமல் இருந்தாலே போதும். நம்ம வந்து இதில் கண்டிப்பாக நாற்பதுக்கு நாற்பது மார்க் எடுக்கலாம். கேர்லெஸ் மிஸ்டேக்னால தான் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் இந்த மாதிரி தப்பு வரும். அதையும் நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தப்புமே வராது. மொத்தம் நாற்பது கொஸ்டின் இருக்குது. இந்த நாற்பது கொஸ்டினில் நாற்பதுக்கு நாற்பது கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். எடுத்தால் தான் நமக்கு வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஏன்னா இப்போ உள்ள காம்படிஷன் அந்தளவுக்கு இருக்குது. அதனால் எல்லாருமே நல்லா படிங்க. சைக்காலஜியில் நாற்பதுக்கு நாற்பது கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி படிங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் என்ன பண்ணுறதுன்னா, எல்லாருமே உள்ள உள்ள புக் எல்லாமே படிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் புக் பேக் கொஸ்டின் வந்து ஒரு மதிக்கவே மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். புக் பேக் தானே அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஸ்கூல் புக் பேக்கு கண்டிப்பாக படிங்க. இதுலேருந்து நாலு கொஸ்டின் வரைக்கும் எதிர்பார்க்கலாம், நாலு கொஸ்டின் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி ஸ்கூல் பாக்ஸ் கொஸ்டின் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஸ்கூல் புக்கில் உள்ள பாக்ஸ் கொஸ்டின் எல்லாமே படிக்கணும். பாக்ஸ் கொஸ்டின்ல இருந்தாலும் பதினஞ்சு கொஸ்டினுக்கு மேலாம் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு பாக்ஸ் கொஸ்டினுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போகும்போது கண்டிப்பாக அதில் பாக்ஸ் கொஸ்டின் தான் அதிகமாக வருது. ஏன்னா அதில் நிறைய சிலபஸ் இருக்கும், எல்லாராலையும் படிக்க முடியாது இது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நமக்கும் கொஸ்டின் கொடுக்குறாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் கொஸ்டின் கொடுப்பாங்க, பாக்ஸுக்குள்ளே தான் வரும். அதனால் பாக்ஸ் கொஸ்டினும் மிஸ் பண்ணாமல் படிச்சுட்டே இருங்க.
அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் மேக்ஸு மேக்ஸு புக் பேக்கு. இந்த மேக்ஸு புக் பேக்கை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுக்கவே இல்லை. மேக்ஸு புக் பேக்கெலாம் எப்படி படிக்கணும், எந்த மாதிரிலாம் படிக்கணும்னு சொல்லி ஒன்றுமே கொடுக்கவே இல்லை. ஆனால் நம்ம அகாடமியில் கொடுப்போம். நம்ம அகாடமியில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் புக் பேக்கில் உள்ள மேக்ஸ் எல்லாத்துக்குமே தனித்தனியாக வீடியோ கொடுப்போம். டேர்ம் வைஸு, அந்த மாதிரி சிலபஸ் வைஸு எல்லாமே சொல்லி உங்களுக்கு புக் பேக்கில் உள்ள மேக்ஸ் எல்லாமே நமக்கு வீடியோ கொடுத்துருவோம். கண்டிப்பாக பாருங்கள், எல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா பிசி பிசிக்கெலாம் வந்திருக்கு, புக் பேக்கில் இருந்து இந்த கொஸ்டின்லாம் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்னா, அந்த மாதிரி ஜாமெட்ரிலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும். எப்படின்னா ஒரு இந்த மாதிரி கொடுத்துட்டு இது வந்து எத்தனை டிகிரி இருக்குது, இது எக்ஸு, அந்த மாதிரி கொடுத்து கேட்பாங்க. அல்லது முக்கோணவியலேருந்து ஒரு கேள்வி வரும். இந்த மாதிரி கண்டிப்பாக புக் பேக்கிலேருந்து ஒரு மூணு கொஸ்டினாட்டு கேட்குறாங்க. ஆனால் இந்த வருஷம் அதிகமாக எதிர்பார்க்கலாம், இந்த வருஷம் அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக school book may book back maths கண்டிப்பாக பார்த்துருங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் வச்சுட்டா கூட அது சிம்பிளாக இருந்தாலும் நமக்கு தெரியாது. கண்டிப்பாக ஒரு டைம் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு கொஸ்டின் அட்டன் பண்ணிடுவீங்க. பார்க்காம போயிட்டீங்கன்னா அந்த ரெண்டு கொஸ்டின் அட்டன் பண்ணுறது கஷ்டமாயிடும். அதனால் கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கிலீஷு, அதுக்கப்புறம் ஸ்கூல் புக் பேக்கில் உள்ள இங்கிலீஷு எல்லோரும் சிலபஸஸ் படிப்போம் தான். ஆனால் அதுக்காக ஸ்கூல் புக் பேக்கை வந்து எதுவுமே மறக்காம மறக்கக்கூடாது, எல்லாத்தையுமே படிக்கணும். அதனால் கண்டிப்பாக ஸ்கூல் இங்கிலீஷ் புக் பேக்கையும் நமக்கு வந்து வீடியோ கொடுப்போம், அதையும் சேர்த்து படிங்க. இப்போ நம்ம என்ன தான் இப்போ இவ்வளோத்துலேருந்து நூற்றி நாற்பது கொஸ்டினுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு மார்க்கில் இருந்தானாலுமே முக்கியமானது நமக்கு ஒன்று என்னென்னா இந்த தான் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நூறு கொஸ்டின் கேட்பாங்க. நூறு கொஸ்டின் வந்து நூறு மார்க்குக்கு. இந்த நூறு மார்க்கில் நம்ம வந்து மினிமம் வந்து எவ்வளோ எடுக்கணும்னா மினிமம் நாற்பது பர்சன்டேஜ். அதாவது நாற்பது கொஸ்டின் எடுத்தால் தான் நம்ம வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பாஸு. நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பாஸ் ஆனால் தான் அடுத்து நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருந்தாலுமே அந்த பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அல்லது நீங்கள் தமிழில் எடுத்த மார்க்கை வந்து அங்கே கொடுத்துட்டு அப்போது மெயின் பேப்பரில் வந்து ஃபெயிலும் கூட கொடுக்க மாட்டாங்க, அதில் மார்க் எதுவுமே மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அப்போது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நல்லா மா மார்க் எடுத்தால் நாற்பது மார்க் எடுத்தால் தான் நம்ம பேப்பரே வேல்யூ பண்ணுவாங்க. அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு அசால்ட்டாக விட்டு படிக்காமல் இருந்துடாதீங்க. ஆல்ரெடி படித்தவங்கனாலும் ஒன் டைம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ரீகால் ஆகிட்டே இருக்கும், நல்லா படிச்சுட்டே இருப்பீங்க. இப்போது என்னதான் நம்ம படித்தானாலுமே ஒரு டைம் டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு வருஷமாக படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஏதாட்டும் ஒரு டெஸ்ட் இந்த மாதிரி போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். வீக்லி ஒன்ஸு அந்த மாதிரி ஏதாட்டும் ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதில் ஃபுல் டெஸ்ட்டாக போட்டு பார்த்தாலும் சரி தான், சப்ஜெக்ட் வைஸ் போட்டு பார்த்தாலும் சரி தான், எப்போனாலும் ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
நம்ம அகாடமியில் இதுக்காக நிறைய ஃபுல் டெஸ்ட்டு கொடுப்போம். ஃப்ரீ டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்டாக கொடுப்போம். அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் வைஸும் ஃப்ரீ டெஸ்ட்டு கொடுப்போம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கான free test, subject wise test எல்லாமே நம்ம கொடுப்போம். இப்போது மேக்ஸிமம் நம்ம வந்து எதை கவர் பண்ணுவோம்னா, எந்த கொஸ்டின்ஸ் கவர் பண்ணுவோம்னா, இப்போது கரண்ட் அஃபேர்ஸு கரண்ட் அஃபேர்ஸில் இந்த பதிமூணு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குல்ல, அந்த கரண்ட் அஃபேர்ஸை ஃபஸ்ட்டு ப எடுப்போம். அதுக்கப்புறம் தமிழ் பார்ப்போம். தமிழ் பத்து கொஸ்டின்ஸ் இருக்குது, அதை பார்ப்போம். அடுத்து இங்கிலீஷு, அதுக்கப்புறம் சைக்காலஜி. ஆக மொத்தம் என்ன பண்ணுவோன்னா, பார்ட் பியில் உள்ள அறுபது கொஸ்டின்ஸுக்கு படிப்போம். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின், இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுப்போம். இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுனால இது வரைக்கும் மிஸ் ஆனவங்க யாருமே இந்த டைம் வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக அந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் எழுபது கொஸ்டின் எடுக்கலாம். எழுபது கொஸ்டின் எடுத்துட்டனாலே இதில் கண்டிப்பாக நூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் நம்ம கண்டிப்பாக எடுக்கலாம். அதனால் நீங்கள் இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டினில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக டாப் ஸ்கோரில் போய் இருக்கலாம். அதில் இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே ஃபெயில் ஆனவங்ககிட்ட கேட்டால் தெரியும் உங்களுக்கு எதில் தப்பு விட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. எப்படின்னா மேக்ஸில் கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டால் அதனால் தப்பு அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் தமிழில் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டேன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் படிச்சுட்டு போயிருந்தேன்னா அந்த ரெண்டு கொஸ்டின் போட்டிருக்கலாம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர யாருக்குமே தெரியாதுலாம் கிடையாது. எல்லாருமே படித்தவங்க தான். அதை படிக்காமல் போனதுனால தான் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மார்க்லேயே ரெண்டு மூணு மார்க்லேயே ஃபெயில் ஆகிருப்பாங்க. மற்றபடி அதில் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். அவங்க படிக்கலைன்னா தான் ஃபெயிலு. மற்றபடி கண்டிப்பாக படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த டைம் எல்லாமே நல்லா படிங்க. எல்லாமே கொஸ்டின்ஸ் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். நம்ம அகாடமியிலேருந்து ஃபுல் டெஸ்ட்டு சீக்கிரமாக கண்டக்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இந்தமாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் எல்லாமே நம்ம சேனலில் வந்து கொடுக்குறதுனால நீங்கள் அந்த சேனலை பார்த்தாலே போதும். உங்களுக்கு வேறு எந்த வேறு மெட்டீரியல்னாலும் உங்களுக்கு கொடுப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணலான் இருக்கோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை வா வாட்ச் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லாமே கொடுப்போம். இப்போது சயின்ஸு சோசியலில் பார்த்தீங்கன்னா எந்த தப்புமே பண்ணிடாதீங்க இது வரைக்கும். ஏன்னா அதில் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்கு உள்ளே இருந்த தான் வருது, ஸ்கூல் புக்ஸை தாண்டி வர்றதில்லை. அதனால் சயின்ஸ் வந்து நல்லா படிச்சிருங்க. சோசியலும் அப்படி தான், ஸ்கூல் புக்குக்குள்ளே இருந்து மட்டும்தான் வரப்போகுது. சைக்காலஜி வேணால் ஸ்கூல் புக்கை தாண்டி வரலாமே தவிர மற்றபடி இதெல்லாம் ஸ்கூல் புக்குள்ளேருந்து தான் வரும். அதனால் எதையுமே ஒமிட் பண்ணாமல் நல்லா படிங்க. இப்போ நம்ம கிளாஸஸ் எப்படி நடத்துவோம் அப்படின்னு தெரியாதவங்க ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ ஒன்று கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்கோம். அதை போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம எப்படி கிளாஸ் எடுக்க போகிறோம்னு சொல்லி அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் எல்லாமே கொடுத்துருக்கோம். அது லிங்க்கு கீழே கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.